ஆனா அந்த நேரத்துல என்ன செஞ்சாங்க அவர் வந்து ஒக்கா காசினுடைய அந்த தலைமையில ஒரு பெரிய படையை ரெடி பண்ணிட்டு வியாபாரத்துக்கு அமைப்பு போனார் சிரியாவுக்கு போனாங்க ஷாமுக்கு போனாங்க அங்க போய் என்ன சார் வியாபாரம் செஞ்சுட்டு வரக்கூடிய லாபத்தை வச்சு முஸ்லீம்களை ஒண்ணுமே லாபம் வாங்கியிருக்கோம் இருக்கக்கூடிய எல்லா காசிகளும் அவங்க முதலீடு செஞ்சிருந்தாங்க இதெல்லாம் என்ன செஞ்சாங்க முஸ்லீம்கள் தன்னுடைய குழந்தைகள் தான் என்ன செஞ்சாங்க மக்களை வந்தாங்க

ஆனால் எங்களுக்கு கூட விருப்பாசராஸ் பண்ணலாம் அடுத்த அளவில் உபவசா இன்றைக்கி ஒரு நாளாக வித்ரூவாயுவில் இமாசா போத நீங்கள் பத்துரில் இருக்கும் போது உங்களுக்கு நாம் உதவி செஞ்சோம் நீங்கள் கம்மியாக இருந்தீங்க முதலில் என்ன செஞ்சோம்னு தெரியுமா மூவாயிரம் மலக்களப்பட்டு உதவி செஞ்சோம் அது பத்திரேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சான் அதெல்லாம் அவங்க அடுத்த ஆயிரத்தில் சொல்லும்போது அவனும் ஐயாயிரம் மணலக்களுக்கு நம்ம உதவி செஞ்சோம் நாம் பதிலுக்கு போய் இருக்கிறோம் பதில் போய் பார்த்தோன்னு சொன்னாங்க

பதரீங்க ஒரு sahab இருந்தாரு பிரமா ரசல்லல்லாஹு அலைஹி வஸல்லam யார் பதல்ல ஷஹீதா ஆயிட்டங்களோ அவங்களுக்கு அந்த கௌரவம் அவங்களுக்கு அவங்க நல்லதெரிய அந்த சொல்றதா அது ஒரு sahab ரொம்ப அடிபட்டு இருந்தாரு இல்ல நபியே பதல்ல ஷஹீதா ஆனதுக்கு கொடுத்த அந்த விருத्याபன அவர்தான் சொல்லிக் கேக்கிறேன் நான் நிறைய காயப்பட்டிருக்கேன் எனக்கு இல்ல ஆட்டலாம் அவங்க அந்த கௌரவம் செஞ்சேமா சொன்னான் அந்த sahab என்ன செய்தார் பதினாவுக்கு வரவே இல்லை வரதுக்கு முன்னா

தெரியுங்க போகுதுன்னா யா antisense எல்லா மக்களு காமிந்து நிச்சு போவா செய்ரமான் இன்ஷா அல்லாஹ் யாசி யாரோ யாரோ கூட தெரியமோ அப்ப கிரான் எடுத்து போடுங்க மேல தெரு செஞ்சியாசிங்க யாசி போடுங்க நாவுல செவோம் யாசி போடு ஓந்திலா ஷைத்தானு வதி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் ரஹ்மானிர் ரஹீம் ஹல்யோமி إياك نعبد وإياك نستعين إن الصراط المستقيم صَرَاطَ الذين أنعمت عليهم غير المغضوب عليهم والغالي أمين بسم الله الرحمن الرحيم يا سيدي والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم سيدنا العزيز الرحيم إن أنذر قوم أباؤهم فهم غافلون لقد على فهم لا يؤمنون جعلنا في <applause> أعنائهم مضالا فإذا وجعلنا من بين أيديهم صدام ومن صدام فأبصيناهم لا وصار عليهم لا وفي <applause> هذا الكريم ان عملتم الى الله وانتم ما قدموا فِي مبين وغلبناهم مثلا اصحاب القرياء جاهل اذا سالنا اليكم السنين فكذبوهما فاخذنا فقالوا انا اليكم مرسلون قالوا ما انتم إلا وما نسل انتم إلا تكذبون باغضوب تمام یاران کی نا علیकुम نو رسول و قالینا اللہ غافر ذنوبکم اننا تغفرنا لكم و مسناكم بالنار العظیم قالوا یغفر مع من یذکرون و راد قوم مسرفون وجاء من المدینۃ الناس عاریات و تبعوا السریر یتبعون الله والسلام علیکم اجمعون و ھتدیوا

نور و بسم الله تعالی بسم الله الرحمن الرحیم لا سمحہ اب اللہ الحمد لله رب العالمين ومن شر النفاسات في الوكر ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم وأعوذ برب الناس ملك الناس إلهي الناس من شر الوسواس أدخل الناس الذين في صدور الناس من الجنة والناس الحمد لله رب العالمين اللهم صل على رسولك سيدنا علينا مولانا محمد وبارك وسلم علينا اللهم <سؤال> وصل الثواب ما قرانا من كلامك الذي سورة الفاتحة سورة الإخلاص سورة المعفره اللهم وصل الثواب ما قرانا من كلامك الذي سورة الفاتحة سورة الياسين سورة الإخلاص سورة المعفره الدين هذه هدية واصلة رحمة النازلة بركة شاملة وتحفة الكاملة من تيلة وسيدنا وصلتنا مولانا محمد صلى الله عليه وسلم خاصة ثم الى رواه النبي الانبياء والاقوياء والعلماء والفقهاء والشهداء والصالحين ثم الى صاحب الصحابه رضوان الله تعالى عليهم اجمعين ثم الى رواه النبي المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات اللهم اغفر لهم ورحمهم اللهم اجعلكم الاخره والاخرى ياارب الجنان ولا لهم حفره من حفر النيان

बद्रतो सिर वठंदा उदे सेर रखबाव आहे लाल सेर रखिबा ने उनदिन ایک دور ایک مارکتل یعین دے کوڑا رکھانے حضر یادا نحم مام دے کوڑے توفی کے کوڑا رکھانے یادا اندین کاپنی پاڑ پڑتے اترہی جنرکل ناغل تیرے دوبتریاں پر ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்து ரஹ்மானே எதிர்க்கும் பல காலங்கள்ல யாரா ரஹ்மானே இந்த பதில் சகாபாக்களுடைய தினங்கள்ல யாரா எங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் என்னென்ன துவாக்கள் எல்லாம் இந்த பங்கு கொடுத்த ரஹ்மானே எதையெல்லாம் விட்டு பாதுகாப்பு தெரிவிக்கிறார்கள் பாதுகாப்பு கொடுத்து ரஹ்மானே யாரா பதிலையுடைய பொருட்டால் இப்போ வாழ்க்கையில மாற்றத்தை கொடுத்து ரஹ்மானே இந்த நோபல் கொண்டு உண்மையான தற்போது கூட ரஹ்மானே

அம்மத்தல எந்த அபவாத கொண்டு நீ சந்தோஷப்படுவாயோ அப்படிப்பட்ட ஆசைகளை கொண்டு ரஹ்மால் அமீன் इनको விட்டு berken செய்ய ஒரு குடரத்து கஞ்சி கஞ்சி தே ரஹ்மால் அமீன் इनको வீடு எடுக்க கூடிய எத்தனை எத்தனை பிரச்சனைகள் இருக்குதோ எல்லா தி நியங்களை அங்க தென ரஹ்மால் அமீன் யா அல்லாஹ் நவீன் தெடுக்க கூடிய அல்லாஹ் ஒவ்வொரு பெந்து ஒவ்வொருவிதமான பிரச்சனைகளை ஒவ்வொருத்திலே சுமந்து வந்துச்சிருக்கிறார்கள் ரஹ்மால் அல்லாஹ்ன் பிரச்சனையெல்லாம் தீட்டு குடு ரஹ்மானே அட கஷ்டங்களெல்லாம் யால நிபோதி குடு ரஹ்மானே பதரீயின் குறே பொறுத்தார் யால வீட்டுடைய சுன்னதே தீருக்கு சாதகமா மாட்டு குடு ரஹ்மானே கடவில்லாத வாக்கே குடு ரஹ்மானே நோயுடில்லாத வாக்கே குடு ரஹ்மானே எங்க மனைவி மக்கள் எல்லாருடைய கண் குருச்சியா மாட்டு குடு ரஹ்மானே ஹஜ்ரிய பாக்கியம் குடு ரஹ்மானே உம்ரா பாக்கியம் குடு ரஹ்மானே குழந்தை பாக்கியம் இல்லாதவளுக்கு குழந்தை பாக்கியம் குடு ரஹ்மானே

ఖురాన్ దేవుని నెరవేర్చు కొడు రహ్మానే ఖురాన్ దేవుని కొట్టాలి ఇంజిరిచు కొడు రహ్మానే ఇం సర్ఫాన వరని అమల్ చే రత్ తౌసి రహ్మానే ఇన్ అల్లా లైలతుల్ కదర్ నసల రహ్మానే అద అమల్ చే కొడు రహ్మానే అద రహ్మానే రహ్మానే కబూల్ రహ్మానే రబ్బనా మినా كان وكان اللهم وفقنا لما تحب وترضى وجعل اخرتنا خيرا من الاولى سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين نميت صوم غريب عن عدائي فرد رمضان لله تعالى عند بردة رمضان